ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சும்மா வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் ஒரு கார போண்டா செய்ய போகிறேன். கடலை மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு. என்கிட்ட வந்து கடலை மாவு கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் கோதுமை மாவு போட்டிருக்கேன். சரி மொறு மொறுன்னு வரட்டும்னு கொஞ்சோண்டு அரிசி மாவும் போட்டிருக்கிறேன். ஆனால் கடலை மாவு மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கோதுமை மாவு போட்டதுனால கொஞ்சம் பூரி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, மல்லித்தழை, காயம், அப்புறம் இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கிறேன். மிளகு போட மறந்துட்டேன். தண்ணி தெளித்து தெளித்து தான் பிசையணும். மாவை பிசை கொஞ்சம் கொஞ்சோண்டு பேக்கிங் சோடாவும் போட்டிருக்கிறேன் நான் சாஃப்டாக வர்றதுக்கு. ஆப்ப சோடா போட்டால் எங்கள் பிள்ளை ஒரு மாதிரி நெஞ்சு எரியுதுன்னு சொல்லுது. அதனால் நான் ஆப்ப நான் அதெல்லாம் போடவே மாட்டேன். சரி இதுக்கு பேக்கிங் சோடா போட்டு பார்க்கணுன்னு தான் போட்டேன். நான் சோடாலாம் எப்போவுமே யூஸ் பண்ணவே மாட்டேன். கேக்கு செய்கிறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன்னா அது இருந்துச்சா, அதனால் சரி கொஞ்சம் போடுவோன்னு சொல்லி ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு போட்டேன், அவ்வளோதான். இந்த அளவுக்கு தண்ணி தெளித்து தெளித்து பிசைங்க, ரொம்பலாம் போட்டு பிசையுங்க, ஒரு மாதிரி லிக்யூடாக போயிடும். அப்புறம் நம்ம சட்டியில் போட்டால் அப்படியே கல விரிஞ்சிட்டு போயிடும், குண்டாக விழாது. இப்படி மொத்தமாக குண்டாக விழாது, விரிஞ்சிட்டு போயிடும் லூஸாக இருந்தால். அதனால் தண்ணி தெளித்து தெளித்து தான் பிசையணும். அப்படியே போட்டு எடுத்துடலாம், ஈஸியாக இருக்கும். எப்போவுமே போண்டா வடை என்ன செஞ்சாலும் தண்ணி தெளித்து பண்ணுங்கள், தண்ணி ஊற்றி பிசையாதீங்க. சிம்பிள் மெத்தடு தான், ஈஸியாக வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சிடலாம். எங்கள் வீட்டில் டீ காப்பிலாம் குடிக்கவே மாட்டோம். சரி ஸ்நாக்ஸு செய்யலாமே, கடையில் தானே போய் பிஸ்கட் வாங்குகிறோம், சரி இப்படி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி செஞ்சேன். ஓகே, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து செ என்ஜாய் பண்ணுங்கள். நான் அந்த டீக்காகவே இந்த வடைக்காகவே தான் டீ போட்டேன். சரி சூடாக ஏதாவது குடிக்கலான்னு சொல்லிட்டு.